ரேஷன் கடையில் தரக்கூடிய பருப்பு வச்சு ஒரு சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. இது கூட 2 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது கூட 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 தக்காளியும் கட் பண்ணி போட்டுட்டு இது கூட ஒரு 4 முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், இந்த காய் வேகறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்குங்க. உப்பை போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. காய் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா இந்த டைமில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்குங்க. புளி ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. இந்த டைமில் பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்ச பருப்பையும் ஊற்றிக்கலாம். பருப்பை ஊற்றுனதும் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கங்க. அவ்வளோதான், டேஸ்டியான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.